தமிழ்நாட்டில் தமிழை தப்பாக பேசினா யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இங்கிலீஷை தப்பாக பேசினா அது அவமானம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சரளமாக இங்கிலீஷ் பேசலாம். ஒரே ஒரு ஸ்மார்ட் ஃபோனும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும் போதும். ஆமாங்க, Supernova A I spoken English course. இப்போ பாருங்க.
Hi Mahesh, why do you want to study in the U S?
For education I go America.
Good try, Mahesh. Now try saying, I am going to America for my education.
பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற டிரான்ஸ்லேஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அழகாக தமிழில் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியணும் அப்படின்னா ஹெல்ப் மீ அண்டர்ஸ்டாண்ட் பட்டன் அதை கிளிக் பண்ணுங்க. டிக்ஷனரியில் வர அர்த்தங்கள் மாதிரி இல்லாமல் மிக மிக அழகான எடுத்துக்காட்டோட உங்களுக்கு புரிய வைக்கும். Supernova A I spoken English கோர்ஸை பொறுத்த வரைக்கும் speaking, reading, listening, grammar and வொக்காபுலரின்னு hundred plus English activities இருக்குது. ஏஐ மட்டும் இல்லைங்க, ஒரு பர்சனல் ட்ரெயினர் உங்கள் குழந்தைங்களை அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அதை ஃபீட்பேக்காகவும் அனுப்புவாங்க. அடல்ட்ஸ்க்கு மாதம் இரண்டு முறை உங்களுக்கு கால் பண்ணி உங்கள் ஆக்டிவிட்டிக்கான ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. மறக்காமல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உடனே ஜாயின் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு உண்டு.